Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun mix ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Hello Behind Bakthi viewers, நான் உங்க ஸ்னேகா. இன்னைக்கு நம்ம ஷோவோட ஸ்பெஷல் கெஸ்ட்டாக யாரை மீட் பண்ண போறோம் அப்படின்னா tarot card reader and spiritual healer நம்ம Sara மேம் நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் சிஸ்டர், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஆக்சுவலி போன மாதம் நம்ம பேசின விஷயங்கள், முருகன் சொன்ன மெசேஜாக நீங்கள் சொன்ன விஷயங்கள் எல்லாமே மக்கள்கிட்ட பயங்கரமாக ரீச் கொடுத்தது, எல்லாருமே உண்மை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த விஷயத்தை தொடர்ந்து இப்போ அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன்களும் நட்சத்திர பலன்களும் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம் மேம். மகர ராசி நேயர்களுக்கு அக்டோபர் மாதத்துக்கான பொது பலன் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மகர ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். மகர ராசிக்கு இந்த அக்டோபர் மாதம் வந்து மகர ராசியில் இருக்கிறவங்க ஏதாவது செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் வந்து பண்ணணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா தாராளமாக அதற்கான ஆக்ஷன்ஸ் மேற்கொள்ளலாம். ஸோ அதற்கான ரிசோர்ஸஸ் வந்து உருவாகும், அவங்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். ஸோ சில பேருக்கு வந்து நம்ம வந்து சுயமாக ஏதாவது ஆரம்பிக்கலாம், ஒரு சின்ன பிஸ்னஸ் ஆரம்பிக்கலாம், இல்லை ஃப்ரீலான்சிங் மாதிரி எதனா பண்ணலாம் அப்படின்ற ஒரு யோசனைகள் இருக்கும். ஆனால் அதை பண்ணுறதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் இருக்காது, ஒரு ஸ்ட்ரென்த் இருக்காது. ஆனால் இந்த மாதம் அவங்களுக்கு அது கிடைக்கும். ஸோ அப்போ அது கிடைக்கும் போது அதை அப்போவே யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். ஸோ அதற்கான இவங்க இது வரைக்கும் ஒரு விஷயத்தை செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட்டில் பண்ணியிருக்காங்க, ஒரு ஃப்ரீலான்சிங்காக ஏதோ பண்ணியிருக்காங்கன்னா அதற்கான ரிவார்ட்ஸும் இவங்களுக்கு மற்றவங்க சைட்லேருந்து கிடைக்கும். ஓகே, நல்லா பண்ணியிருக்கே, இது நல்லா இருக்கே, பெஸ்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி ஒரு ரிவார்ட்ஸ் கிடைக்கும். ஸோ அண்ட் இன்னும் கூடுதலான கமிட்மெண்ட்டும் அவங்களுக்கு வந்து உருவாகும். இந்த செல்ஃப் எம்ப்ளாய்மெண்ட் விஷயங்களில் கூடுதலான கமிட்மெண்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும் இந்த மாதம். அண்ட் அதே மாதிரி இந்த மாதம் வந்து ரெண்டு கலர்ஸ் அவங்க வந்து வேர் பண்ணணும். ஸோ ஒன்று வந்து கோல்டன் கலர், இன்னொன்று வந்து green colour, dark green colour, அந்த செடி கலர்ஸ், அந்த அந்த ஒரு க்ரீன் ஷேடு வந்து யூஸ் பண்ணணும். ஸோ இந்த ரெண்டு கலர் யூஸ் பண்ணும் போது அவங்களுக்கு நிறைய கமிட்மெண்ட் அவங்களுக்கு வந்து கிடைக்கும். அண்ட் அதை வந்து செஞ்சு முடிக்கிறதுக்கான ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் அவங்களுக்கு கிடைக்கும். அண்ட் அதற்கான ரிவார்ட்ஸ் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான ரெக்கக்னேஷன் ரிவார்ட்ஸும் கிடைக்கும். இந்த ரெண்டு கலர் அந்த ஒரு எஃபெக்டிவ் எனர்ஜியை வந்து கொடுக்கும். அண்ட் இவங்க எப்பெல்லாம் இந்த மாதம் ரெயின்போ பார்க்குறாங்களோ, வானவில் நிச்சயமாக பார்ப்பாங்க இந்த மாதம். ஸோ அப்போ வானவில்ல பார்க்கும்போது இவங்க அவங்களுடைய சோல்ஃபுல்லாக ஆன்ம ரீதியாக அவங்க ஏதாவது ஒரு விஷயத்தை மேனிஃபெஸ்ட் பண்ணணும், ஏதாவது ஒரு ப்ரேயரை கேட்கணும், விஷஸை வந்து கேட்கணும், ப்ரேயர் பண்ணணும். அப்படி பண்ணாங்கன்னா அதுவும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து உருவாகும். ஸோ இந்த மாதம் இந்த வீடியோ பார்க்குற இந்த மகர ராசியில் இருக்கிறவங்க இந்த மாதம் வந்து ஒரு முறையாவது ரெயின்போ பார்த்துட்டாங்க அப்படின்னா ஸோ கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து யூனிவர்ஸோட கனெக்டிவிட்டி இருக்குது. அப்போது உங்களுடைய ஆன்மாவிலேருந்து நீங்கள் ஒரு விஷயம் கேட்டிங்கன்னா யூனிவர்ஸ் உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஸோ அப்போது அவங்க அந்த விஷயத்த முன்னெடுக்கணும். அண்ட் நிறையா ட்ராவல் பண்ணுறதுக்கான விஷயங்களை மேற்கொள்ளலாம் இந்த மாதம். அண்ட் நகைச்சுவையான விஷயங்களை வந்து மேற்கொள்ளலாம். நிறைய காமெடி பார்க்கலாம், நகைச்சுவா ஓகே நகைச்சுவையாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கிட்ட பேசலாம். ஹியூமரஸாக இருக்கணும் அண்ட் வந்து சுறுசுறுப்பாக இருக்கணும், லவ்விங் கேரிங் பர்சனாக இருக்கணும். இந்த விஷயங்கள்லாம் மெயின்டைன் பண்ணாங்கன்னா இன்னும் இன்னும் இவங்களால இவங்களால மற்றவங்களுக்கு ஒரு ஹீலிங்காக அமையும் அந்த இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் அவங்களுக்கு. ஸோ அப்போ இவங்களை தேடி ஒருத்தவங்க வராங்கன்னா அவங்க வந்து நிறைஞ்சு போவாங்க. ஸோ ஒரு ஃப்ரெண்டு வந்து ப ஓகே ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்து பேசுகிறாங்க அப்படின்னா, ஸோ போகும்போது நான் ஏதோ ஒரு டிப்ரெஷனில் வந்தேன், உங்ககிட்ட பேசுனதில் எனக்கு எல்லாமே ரிலாக்ஸ்டாக இருக்குது அப்படி சொல்லிட்டு போவாங்க. ஸோ அப்போ இந்த விஷயங்கள்லாம் அவங்க வந்து ஃபாலோ பண்ணணும். ஸோ இந்த மாதிரியான இந்த மாதிரியான சுச்சுவேஷன்ஸ் அண்ட் இந்த மாதிரியான ஒரு அவுட்கம்ஸ்லாம் இந்த மாதம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு.
அடுத்ததா மகர ராசிக்கான நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா இருக்குன்னு பார்த்துடலாம். ஸோ முதல் நட்சத்திரமான உத்திராடம் நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
மகர ராசி உத்திராட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, உனக்கு வந்து நான் எப்போவுமே ஒரு காவல்காரனாக கூட இருக்கிறேன். அதாவது முருகரை இவங்க கடவுளாக பார்த்துருப்பாங்க, அப்பா அம்மாவாக பார்த்துருப்பாங்க, உயிராக பார்த்துருப்பாங்க. பட் முருகர் வந்து இவங்களுக்கு சில சமயத்தில் காவல்காரனாக கூட இருப்பார் அவங்களுக்கு இக்கட்டான சூழல்ல. அப்போ முருகரே காவல்காரனாக இருக்கும்போது முருகரை தாண்டி அவங்களுக்கு என்ன பெருசாக வாழ்க்கையில நடந்துட போகுது, கெட்டது என்ன நடந்துட போகுது. ஆனால் இவங்களுக்குள்ள ஒரு பயம் இருக்குது, ஏதாவது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அது நடந்துருமோன்னு. ஸோ அப்படி யாரெல்லாம் பயப்படுறாங்களோ அவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ், உனக்கு நான் காவல்காரனா இருக்கேன், நானே உன் கூட இருக்கேன், நீ ஏன் பயப்படுற, தைரியமா எதை பத்தியும் பயப்பட வேணாம், எதை பத்தியும் நீ வந்து பயந்து செய்யாம இருக்க வேண்டாம், செய்யக்கூடிய காரியங்களை தைரியமா துணிஞ்சு செய்ய, உனக்கு பின்னாடி நான் இருக்கிறேன், எல்லா விதமான ப்ரொடெக்ஷனையும் உனக்கு நான் கொடுக்குறேன் அப்படின்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜா இருக்கு.
ஸோ அடுத்ததா மகர ராசி திருவோணம் நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மகர ராசி திருவோண நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். ஸோ இவங்களுக்கு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, இந்த அக்டோபர் மாதத்துல வரக்கூடிய பௌர்ணமி அன்னைக்கு திருச்செந்தூர் பக்கத்துல இருந்தாங்கன்னா திருச்செந்தூர் போயிட்டோ, இல்லை தூரமா இருக்கிறவங்க பக்கத்துல இருக்கிற கடலுக்கு போயிட்டோ, கடலும் எனக்கு பக்கத்துல இல்லை சொல்றவங்க பக்கத்துல இருக்க கோவில் குளங்களுக்கு போயிட்டு ஸோ முருகர் பேரை சொல்லி திருச்செந்தூர் முருகரை மனசுல நினைச்சுக்கிட்டு அந்த பௌர்ணமி நாள்ல நல்லா குளிச்சு நீராடி நல்லா முக்கி எழுந்துக்கணும். ஸோ இதை பண்ணாங்கன்னா அவங்களுடைய ஆன்மாவிலையும் சரி, அவங்களுடைய இமோஷன்ஸ், அவங்களுடைய தாட்ஸ், அவங்களுடைய மென்டாலிட்டி, ஃபிசிக்கல் உடல், மனம் எல்லா விஷயங்கள்ல இருந்தும் இருக்கக்கூடிய நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் முருகர் வந்து கிளென்ஸ் பண்ணி ரிமூவ் பண்ணி எடுத்துருவாரு. ஸோ அதற்கப்புறம் அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கான ஒரு உத்வேகம் அவங்களுக்கு கிடைக்கும். அப்போது அந்த புனிதமான நீரில் அவங்க நீராடணும். ஸோ திருச்செந்தூர் முருகரை மனசில் நினச்சி வரக்கூடிய பௌர்ணமியில். ஸோ இதை செய்யும் போது அவங்களுக்கு ஒரு புதிய லைஃப் ஸ்டைலும் கிடைக்கும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ஸோ அடுத்ததான் அவிட்டம் நட்சத்திரத்துக்கான முருகன் சொல்ற மெசேஜ் என்னவா அமைஞ்சிருக்கு?
ஸோ மகர ராசி அவிட்ட நட்சத்திரம் இவங்களுக்கான முருகர் மெசேஜ். முருகர் இவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆண்டி கோலத்தில் இருக்கிற முருகரை இவங்க நிச்சயமாக வழிபடணும். அது வந்து பழனி மலையில் இருக்காரு. ஸோ அப்போ பழனி மலை பக்கத்தில் இருக்காங்கன்னா இந்த மாதம் அடிக்கடி பழனி மலைக்கு போயிட்டு ஆண்டி கோலத்தில் இருக்க முருகரை மூலவரை வழிபடலாம். வீட்டில் இருந்தபடியே ஆண்டிக்கோல முருகரை வழிபடலாம். சில பேருக்கு ஆண்டி கோலத்தில் இருக்க முருகரை நான் வழிபட்டால் எனக்கு எல்லாம் நானும் அந்த மாதிரி ஆயிடுவேனா, எனக்கு எல்லாம் இருந்து இருக்கிறதெல்லாம் போயிடுமா, ஸோ ஒரு பேட் சைனா அப்படிலாம் யோசிப்பாங்க. பட் அது கிடையாது. ஸோ அவர் ஆண்டி கோலத்தில் இருந்தாலும் அவரை நம்பி வரவங்களை நல்ல அவங்களுக்கு எப்படி வேணுமோ அந்த வாழ்க்கையை அவர் வந்து கொடுப்பாரு. ராஜ வாழ்க்கை வேணுமா தரேன், உனக்கு நிறைவான வாழ்க்கை வேணுமா நான் தரேன். பட் இவரு தான் இருப்பாரே தவிர அவங்களுக்கு அது கொடுக்க மாட்டாரு. ஸோ அதனால முருகரை நம்பி ஆண்டிக்கோல முருகரை அவங்க வழிபடும் போது நினைச்ச காரியம் அவங்களுக்கு இந்த மாதம் நிறைவேறும். அதை நிறைவேற்றுறதுக்கான தைரியமும் ஒரு துணிச்சலும் அவங்களுக்கு ஏற்படும் அப்படின்றது தான் முருகர் தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்கு.
ஸோ மகர ராசி நேயர்களுக்கு முருகன் சொல்ற மெசேஜ் உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா எங்க கூட கமெண்ட்ல வேலும் மயிலும் துணை அப்படின்னு ஷேர் பண்ணுங்க.